அதிகாரர்களுடைய குரல் ஒலித்திட நீங்கள் மறவாமல் மீண்டும் முரசு சின்னத்திற்கு வாய்ப்பு தாருங்கள் மக்களை என கேட்டு மக்கள் போற்றக்கூடிய மகத்தான தலைவியாக அன்பிற்குரிய அன்னியார் திருமதி Premalatha Vijayakanth அவர்கள் இந்த சோளிங்கர் மக்களாகிய உங்களை சந்திப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மாற்றத்தை ஏற்றத்தையும் தாருங்கள் மக்களை என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் கண்ட கனவுகளை எல்லாம் நிறைவேற்றிட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு மீண்டும் ஒரு வெற்றி வாய்ப்பினை தாருங்கள் தாய்க்குலமே என கேட்டு தாய்க்குலம் போற்றக்கூடிய தங்க மங்கையாக அன்னியார் திருமதி Premalatha Vijayakanth அவர்கள் உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். கொட்டு முரசு சின்னம் மீண்டும் இந்த சோளிங்கர் தொகுதியை வென்றது என்கிற செய்தியை தாருங்கள் என கேட்டு தாய் உள்ளம் கொண்ட அன்னையாக மக்கள் தலைவியாக அன்னியார் திருமதி Premalatha Vijayakanth அவர்கள் இந்த பிரச்சார வாகனத்திலே உங்கள் மத்தியிலே உங்களை எல்லாம் நேரிலே சந்தித்து உள்ளங்களை நாடி நல்ல உள்ளங்களை தேடி தாய் உள்ளம் கொண்ட அன்னையாக அன்னியார் திருமதி Premalatha Vijayakanth அவர்கள் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார், உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மாற்றத்தை உருவாக்கி தாருங்கள் மக்களை என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, பண்பாளர்களே, படித்தவர்களே, படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை உருவாக்கி தருவோம் என சொன்ன நம்முடைய தலைவர் கேப்டனுடைய கனவை நிறைவேற்றக்கூடிய தலைவியாக அன்னியார் திருமதி Premalatha Vijayakanth அவர்கள் இந்த சோளிங்கர் தொகுதி மக்களாகிய உங்களை எல்லாம் நேரிலே சந்திப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் இல்லங்களை நாடி நல்ல உள்ளங்களை தேடி புரட்சி அன்னியார் திருமதி Premalatha Vijayakanth அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அரசியலிலே கேப்டனால அடையாளம் காணப்பட்ட நம்முடைய அன்னியார் திருமதி Premalatha Vijayakanth அவர்கள் மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய தலைவியாக உங்கள் குரலாக சட்டமன்றத்தில் ஒலித்திட நீங்கள் மறவாமல் மீண்டும் முரசு சின்னத்திற்கு ஒரு வெற்றியை தாருங்கள் சோளிங்கர் மக்களை என கேட்டு உங்கள் மத்தியிலே நம்முடைய புரட்சி அன்னியார் திருமதி Premalatha Vijayakanth அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மாற்றத்தை உருவாக்கி தாருங்கள் மக்களை என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, பண்பாளர்களே, படித்தவர்களே, மறந்து விடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். 2026 ஒரு மாற்றத்தை நீங்கள் உருவாக்கி தந்திட நீங்கள் மறவாமல் மீண்டும் முரசு சின்னத்திற்கு வெற்றியை தாருங்கள் என கேட்டதற்காக புரட்சி அன்னியாராக எங்கள் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் திருமதி Premalatha Vijayakanth அவர்கள் இந்த பிரச்சார வாகனத்திலே கம்பீரமாக உங்கள் மத்தியிலே வாக்குகளை சேகரித்து வந்து கொண்டிருக்கிறார். ஒரு மாற்றத்தை உருவாக்கி தாருங்கள் தாய்க்குலமே என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மக்களோடு மக்களாக மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய மகத்தான மக்கள் தலைவியாக அன்னியார் திருமதி Premalatha Vijayakanth அவர்கள் இந்த பிரச்சார வாகனத்திலே நின்று கொண்டு உங்கள் மத்தியிலே உங்களுடைய அன்புகளையும் ஆதரவுகளையும் பெற்று எங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பினை உருவாக்கி தாருங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். தான் உழைத்து சம்பாதித்த பணத்தை இந்த நாட்டு மக்களுக்காக வாரி வழங்கிய பாரி வள்ளலாக வாழ்ந்த தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய மனைவியார் அன்புக்குரிய அண்ணியார் திருமதி Premalathavijayakanth அவர்கள் உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய கேப்டன் அவர்கள் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ அதையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அன்பு தலைவராக அண்ணியார் திருமதி Premalathavijayakanth அவர்கள் இந்த சோளிங்கர் மக்களாகிய உங்களையெல்லாம் நேரிலே சந்தித்து ஒரு மாற்றத்தை உருவாக்கி தாருங்கள், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கி தாருங்கள் என மக்களை என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். மறந்து விடாதீர்கள் மக்களே, மறந்தும் இருந்து விடாதீர்கள். 2026இலே மீண்டும் இந்த சோளிங்கர் தொகுதி முரசு சின்னம் வென்றது என்கிற செய்தியை தாருங்கள் என கேட்டு தாய்க்குலம் போற்றக்கூடிய தங்க மையமாக.